ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்காம வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிகாரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர், இந்த குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனை யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 24ஆம் பயிற்சியாகி செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை பயிற்சியில இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது பாருங்க ஒரு விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குருவுடைய பார்வையில இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய பயிற்சியா தான் அமையும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. நல்லா பாருங்க, மிதுன ராசியில பிறந்துட்டாவே பாருங்க, எதுலையுமே புத்திசாலி குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மிதுன ராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் மிதுன ராசிக்கிட்ட உண்டு. புத்திசாலியாக இருப்பாங்க, அனுசரிச்சு போவாங்க. இதுலையுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் மிதுன ராசிக்கிட்ட இருக்கும். தன்மானத்தை மிதுன ராசிக்காரங்க ரொம்ப பார்ப்பாங்க. எந்த காரியத்தாலும் ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு.
அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்ர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்துல, அதாவது லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இங்க ராசி மிதுன ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் லக்னங்கள் மாறி மாறி வரும். எல்லாம் ஒரே நேரத்துல பிறக்க முடியாது பாருங்க. அப்ப லக்னங்கள் மாறும்போது உங்களோட ஜாதகத்துல சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார், இதை பார்த்துக்கிட்டு பலனடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனை பாருங்க, ஒரு சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்போ அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து மூன்றாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து நான்காம் பாவத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. 12ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல பாருங்க, எந்த ஒரு கிரக பெயர்ச்சியுமே மாறல, எல்லா அமைப்பும் அதே அமைப்புல தான் இருக்கு. உங்க ராசிக்கு செவ்வாய் வந்துட்டாரு. செவ்வாய் பகவான் உங்க ராசியில இருக்கிறார். லாபஸ்தான அதிபதி உங்க ராசிக்கு வந்தது மிக சிறப்பு. இப்ப இந்த சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா உங்க சுக்கிரன் எத்தனா வீட்டு அதிபதி, அவர் போய் நீசமாகிறார். நல்லா பாத்துக்கணும், அவர் போய் நீசமாகிறார். சுக்கிரன் பாருங்க, உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதியும் 5ஆம் வீட்டு அதிபதியும் போய் நீசமாய் எத்தனை 4ஆம் இடத்துல கேந்திரத்துல போய் நீசமாகறாங்க. இப்ப பொதுவா 12ஆம் பாகம் போய் நீசமாகிறது நல்லது. ஒரு விரைய செலவுக்குள்ள கிரகம் போய் நீசம் அடைஞ்சா அது நல்லதுதான். என்னை பொறுத்தவரை நான் அது நல்லதுன்னு சொல்லுவேன். கெட்டது உங்களை விட்டு ஒளிஞ்சிச்சுன்னு அர்த்தம். என்னை பொறுத்தவரை 5ஆம் வீட்டு ஆகக்கூடாது. ஏன்னா 5ஆம் வீட்டு நம்முடைய பூர்வ புண்ணியாதிபதி போய் நீசமாகிறார். நீசமானாலும் அங்க இன்னொரு ஒரு கிரகம் இதோட சேர்ந்து ஒரு கிரகம் இருக்கு பாருங்க, அது நீசமான வேலையை இங்க செய்ய மாட்டார். யார் இருக்கா? கேது உட்கார்ந்துருக்காரு. கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார்னு ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, நீங்க கேட்டிருப்பீங்க. யார் ஜாதகத்துல கேது யோகமா இருக்கோ இப்ப எல்லாருமே டாப்பு. ஒரு கெட்ட கிரகத்தோட சுக்கிர பகவான் போய் இணைஞ்சிட்டாருன்னா அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை காட்டிப்படும். இப்ப என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சி மிதுனராசிக்கு என்ன சொல்லுவேனா, கெட்ட பலனுக்கு வேலையே இல்லை, நல்ல பலன் மட்டும் தூக்கி அடிங்க. உங்களுக்கு எல்லாமே காலம் சூப்பரா இருக்கும். நீங்க காலத்தை வெல்ல போறீங்க. இப்ப 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல போய் சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. 1, 5, 9ல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும். 1, 4, 7, 10ல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும். அப்ப இங்க கெட்ட பலனா சொல்லக்கூடாது. 5ஆம் இடம் நீசமாயிருச்சு, சுக்கிரன் நீசமாயிட்டார், ரொம்ப தடையாயிரும் அப்படி இப்படின்னு இது யாருக்குமே சொல்லக்கூடாது. இப்ப என்னைய பொறுத்தவரையும் இது ட்ரிபிள் மடங்கா யோகத்தை கொடுக்கும் சுக்கிர பயிற்சியானது. மிதுனத்துக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு வெற்றிகள் வரக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எதிரே பார்க்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். எதை எடுத்தாலும் இனிமே அடிக்கக்கூடிய யோகம் வெற்றி யோகமா வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதன் வக்ரமா இருந்தாருங்க. நிறைய பேருக்கு சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை. நான் இப்படி அடிச்சுக்கிட்டே போவேன். அவ்வளவு பிரச்சனையை பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. தொழில சரியா இல்லை, இடம் மாறினாங்க, வேலையில இடம் மாறினாங்க, வெளிநாட்டுல வேலை பார்த்தாங்க, வெளியூர்ல வேலை பார்த்தாங்க, எந்த ஒரு வேலையிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கவே இல்லை. அவர் வக்ரமா இருந்தார், அதனால புடுங்கிக்கிட்டாரு. அரசாங்கத்தை கெட்ட பேரு, சகோதரத்தை கெட்ட பேரு, எல்லாத்துலயும் நிறைய ஒரு தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. பார்த்துட்டாங்க, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க நிறைய பேர். இனிமே ஒவ்வொரு அடியும் தரமான அடி, தரமான சம்பவம் நடக்கும் உங்களுக்கு. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனைக்கு உங்களுக்கு கொடுத்துவாரு பலனை. இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதான் சொல்லிட்டேன்ல உங்களுக்கு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு, அதை யாருமே கவனிக்கல. ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்து புதன் சேர்ந்து இருக்காரு. அப்ப புத ஆதித்ய யோகம் பயங்கரமா யாருக்கா இருந்தாலும் வேலை செய்யும். படிக்கக்கூடிய மாணவ எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், கல்வியில எவ்வளவு ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை அப்படியே தூசி மாதிரி வீசக்கூடிய நேரம் உங்களுக்கு இனிமே வரும். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க படிப்பு கல்வியில, கஷ்டங்கள் வராது, கஷ்டங்கள் மறைஞ்சிரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்து என்ன சொல்லுவேன் உங்களுக்கு, யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு நான் எழுதிக்கிட்டு இருக்கேன், எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், இப்ப எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ஏன் ஃபீல் பண்றீங்க? கண்டிப்பா வேலை கிடைக்கும். அரசாங்க தொடர்புல கண்டிப்பா நீங்க போவீங்க. உங்க லக்கணத்தோட சூரியன் தொடர்பு இருக்கான்னு பாருங்க. இருந்துட்டா இப்ப அந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதிக்குள்ள அரசாங்க வேலை உங்களுக்கு 100க்கு 100% வந்துடும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலையும் நல்லா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். ஏன் பொருளாதாரம், ஏன் வருமானம் நல்லா இருக்கும், நான் ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்? நல்லா பாருங்க, சுக்கிர பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல போறாரு. செப்டம்பர் மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தா அஸ்தத்துல இறங்கிட்டாருன்னா அங்க பட்டையை கிளப்புவார். ரெண்டாம் வீட்டு இடத்துல போறாரு. அப்ப ஏதாச்சும் ஒரு இடமா வாங்கணும், பணமா வாங்கணும், நகையா வாங்கணும், ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா அந்த குரு பகவானுடைய பார்வை சுக்கிர பகவானை பாக்குறாரு.
குரு பாக்குறதுனால எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை அள்ளி கொடுப்பார். அதான் சொல்றல, நகையா பணமா வீடா இடமா பூமியா, இதுல ஏதாச்சும் ஒரு யோகம் வருதா வரலையான்னு பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நாலாம் இடத்துல எல்லாம் அவர் போய் சுக்கிர நீசம் ஆகிறார். இப்ப இடத்த கொண்டாடணும், பூமியை கொண்டாடணும், வண்டியை கொண்டாடணும், வாகனத்தை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொண்டாடணுமே. அப்ப அழகா அமைச்சு கொடுக்குறார். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலையே கிடைக்கல, உத்தியோகமே கிடைக்கல, சரியா அமையல, பல காலமா வேலை தரேன். ஏன்னா வேலையில நிறைய பேருக்கு தடைப்பட்டு இந்த ஒரு மாசமா சுத்தர கீழே உட்காந்துட்டாங்க. பிரச்சனையா வேலையில பிரச்சனை, ரொம்ப ப்ரெஷர் தாங்க முடியல. இதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆயிரும். நல்ல ஒரு மாற்றத்தை வேலை உத்தியோகத்துல கொடுப்பாரு. மெயினா வெளிநாட்டுல உள்ளவங்க வேலையில டிரான்ஸ்ஃபர் பண்றது, வெளிநாடு மாத்துறது, வேலை மாத்துறது எல்லாமே மிதுன ராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கு. இப்ப எல்லாமே என்ன பாதை? வெற்றி பாதை வேலை உத்தியோகத்துல. இந்த சுக்கிர பயிற்சி எப்படி கொடுப்பார்? அழகா கொடுப்பார், அற்புதமா கொடுப்பார். என்னை பொறுத்தவரை நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு. திருமண ஸ்தானம் தடை கிடையாது. திருமணத்துல எந்த ஒரு தடைகளுமே கிடையாது. திருமணத்துல இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். ஏன் மாற்றம் வரும் ஆண்களுக்கு? ஏன்னா குரு பகவான் சுக்கிர பகவானை பாக்குறாரு. மெயினா ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருந்தாதான் பெண் கிரகம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த பாக்குறதுனால கண்டிப்பா குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், நல்ல ஒரு அனுகூலத்தை, கணவன் மனைவிகளை ஒற்றுமையை அழகா அமைச்சு கொடுத்துருவார். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் ரெண்டுமே யோகத்தை வரக்கூடிய நேரம் இப்ப அமைச்சு கொடுக்குறாரு. கடன் பிரச்சனை இருக்காதுங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, ஏதாச்சும் லோன் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன், இந்த சுக்கிர பேச்சில் போய் கேளுங்க. 18 செப்டம்பர் மாசம் 18க்குள்ள நிறைய பேருக்கு லோன் சாங்ஷன் ஆகும். எதிர்பார்த்த லோன்கள் உங்களுக்கு அனுகூலமா அமையக்கூடிய நேரத்தை வருது. எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும் செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதிக்குள்ள. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு இந்த காலகட்டம். உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுமே இருக்காது. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், தொழில் மாற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அனுகூலங்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வேலை இட மாற்றங்கள், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பத்தி பேசுறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% அந்த யோகம் இருக்காது. கண்டிப்பா அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பத்தி தசாபதியை பார்த்து முயற்சி பண்ண கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. இப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான் வருது. என்னை பொறுத்தவரை மெயினா ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். Commission agency, share marketing business, real estate business, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். இப்ப நம்ம நட்சத்திர ரீதியாக பலன் பார்ப்போம். அதில் அவருடைய முதல் நட்சத்திரம் மிருக சிறி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை மிருகசீரத்துல பிறந்தா கண்டிப்பா இருக்கும்.
குடும்பம் குடும்பம், வேலை வேலை, உத்தியோகம், இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிக்கக்கூடிய மைண்டு சிந்தனை மிருகசீரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மிருகசீரத்துல பிறந்தவங்க லாபங்கள் வருமானங்கள் எல்லாமே தேடி வரும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்க ராசியில இருக்கிறதுனால டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை, இது எல்லாமே பாருங்க நல்லா பட்டே கிளப்புவாங்க. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு வருது. வேலையில மாற்றங்கள், இது எல்லாமே நல்லா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். திருவாதிரையில பிறந்துட்டா உங்களோட சிந்தனை எல்லாமே இப்ப வெற்றியா மாறும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலங்கள் வருது. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ராகு, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய சாரத்துல போறோம். 9ஆம் வீடு பாக்கியாதிபதி சாரத்துல போறோம். அப்ப வேலை உத்தியோகத்துல ஏதோ ப்ரொமோஷன் கிடைக்குது, ஒரு இடத்த மாத்துறீங்க, படிப்புகளில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது, தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு. Electrical field, share marketing, commission agency, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே உங்களுக்கு வெற்றி பாதையா வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதையா வருது. இனிமே பாருங்க, உங்களுக்கு இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே அழகா அமைச்சு கொடுப்பாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க, ரொம்ப ஒரு தடையில பார்த்துட்டீங்க. இனிமே அந்த தடையில இருக்காது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.